சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக பல அணிகளாக உடைந்திருக்கிறது. திடீர் பரபரப்பு, அதிர்ச்சி அடைந்த அதிமுக தொண்டர்கள். இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து தெள்ள தெளிவாக பார்க்க போறோம். காணொலியை வந்து கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுமைக்கும் பாருங்க. இதனால நம்ம எடப்பாடி பழனிசாமி அதிமுகல என்ன பண்றதுன்னே தெரியாம திக்கு முக்காடி கொண்டிருக்கிறார். அதை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது அதிமுகவில் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டியல்களை பார்த்தீங்கன்னா நம்முடைய அதிமுகவின் பொது செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முன்னாள் முக்கிய மூத்த அமைச்சர்கள் பெயர் வந்து இடம்பெறவில்லை. இதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எடப்பாடிக்கு எதிராக விமர்சனம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் முக்கியமாக யார் யார் பேர் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்களாக இருந்தார்கள், அமைச்சராகவும் அந்த காலத்தில் இருந்தார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள், அவங்க வந்து காமராஜர், எஸ்பி வேலுமணி, சி விஜயபாஸ்கர், செங்கோட்டையன் இவர்கள் பெயர்லாம் அதாவது பார்த்தீங்கன்னா இடம்பெறவில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் முதலமைச்சராக கூட பார்த்தீங்கன்னா ஆக வேண்டியவராக இருந்தார். ஆனால் அவர் பெயரே வந்து இதில் இடம்பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து அதிமுக தொண்டர்களுக்கிடையே வந்து பார்க்கப்படுகிறது. இதனால பார்த்தீங்கன்னா இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக திரும்பியிருப்பதாகவும், எடப்பாடிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செய்தியாளர்களை சந்தித்து ஓப்பன் டாக்காக பார்த்தீங்கன்னா எடப்பாடியை பற்றி விமர்சித்து கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஓ பன்னீர்செல்வத்திற்கு கூட பார்த்தீங்கன்னா ஆதரவை கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகிருக்கிறது. தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இதனை வந்து பட்டியலை வந்து மாற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையும் மேற்கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பல அணிகளாக உடைந்திருக்கிறது. ஒரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அமமுக அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய தொண்டர்களை பாதி பேரை இழுத்துட்டு போயிட்டாரு. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அதிமுகவின் முக்கிய மூத்த அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா பிரிந்து விட்டார்கள் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாகவும் தலைவலியாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போல உண்மை சம்பந்தமான நிகழ்வுகளை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான யுத்தியை கையாள போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி மக்களை, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.